இலங்கையின் 9வது அதிபராக இன்று பதவியேற்கிறார் அனுரகுமார திசநாயக்க. பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. வாழ்த்து தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்த இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க, இரு நாட்டு மக்களும் பயனடையும் வகையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம் என உறுதி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி சீசிங் ராஜா என்கவுண்டரில் சுட்டுக் கொலை. சென்னை நீலாங்கரை அருகே என்கவுண்டர் செய்த காவல்துறை. சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்படுவார் என நேற்றே சந்தேகித்த அவரது மனைவி வினித்ரா, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் தனது கணவருக்கும் தொடர்பில்லை என நேற்று பேசிய வீடியோ வெளியானது.
இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது. எனக்கு பார்த்தா பயமாக இருக்குது. நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
எழுத்தாளர் சு வெங்கடேசனின் வேள்பாரி நாவலின் காட்சிகளை படங்கள் வலைத்தொடர்களில் பயன்படுத்த இயக்குநர் சங்கர் எதிர்ப்பு. நாவலுக்கு உரிமம் பெற்றுள்ளதால் மீறி பயன்படுத்துவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் லட்டில் மாட்டுக்கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம். பரிகாரத்திற்காக சாந்தியாகம் செய்யும் பணி தொடக்கம். சென்னை கிண்டி ரேஸ் கிளப் மைதானத்தில் பூங்கா அமைக்கப்படும். நிலத்தை கையகப்படுத்திய நிலையில் அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. AI என்றால் அமெரிக்கர்கள் இந்தியர்கள்தான். நியூயார்க்கில் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் பிரதமர் மோடி பேச்சு. இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்த்தோம். தொடர்ந்து வணக்கம் தமிழ்நாட்டை வழங்குவதற்காக இணைகிறார் நெறியாளர் அபிநயா. அபிநயா, இனி உங்களிடம்.
நன்றி சிவரஞ்சன். வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு முக்கியமான செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு கோணங்கள், பின்னணி தகவல்கள் இவற்றை பகுப்பாய்வு செய்து வழங்கக்கூடியதுதான் இந்த நிகழ்ச்சி. இதில் முதலாவதாக ஜம்மு காஷ்மீர் தேர்தல், அடுத்ததாக இலங்கை அதிபராக இருக்கிறார் AKD, இதனுடைய தாக்கம் தமிழர்களுடைய நலனில் என்னவாக இருக்கும் என்பது சார்ந்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக இலங்கையின் முன்னாள் MP திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் நம்மோடு நேரலையில் இணைவிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மூன்று முக்கியமான செய்திகளை நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியிலும் பார்க்கவிருக்கிறோம். தற்போது நம்முடைய செய்தியாளர் வேல்முருகனிடம் பேசலாம். வேல்முருகன், இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் ஓய்வடைகிறது. தற்போது இதில் என்னென்ன அம்சங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள்?
நாடு முழுவதும் உற்று நோக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தேர்தலாக ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இரண்டாம் கட்ட தேர்தலானது 25ஆம் தேதி காலை தொடங்கி மாலை வரைக்கும் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மிக தீவிரமாக நடத்தி வர்றாங்க. இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கான கடைசி நாளாக இன்று இருக்கிறது. இன்று மாலையுடன் பிரச்சாரமானது ஓய்வு பெற இருக்கக்கூடிய நிலையில ராகுல் காந்தி உள்ளிட்ட பல முக்கியமான நபர்கள் இன்றைய தினத்தில் ஸ்ரீநகர், காஷ்மீரினுடைய பகுதிகளில் மெஹபூபா, அதே போல உமர் அப்துல்லா உள்ளிட்ட பல முக்கிய நபர்கள் இன்று பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. குறிப்பா காஷ்மீரை பொறுத்தளவிற்கு கிட்டத்தட்ட இரண்டாம் கட்ட தேர்தலில் 26 தொகுதிகளில் தற்போது தேசிய மாநாட்டு கட்சி, அதே போல பிடிபி, காங்கிரஸ், பிஜேபி ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் களமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் உமர் அப்துல்லா, கந்தர்பால் உள்ளிட்ட முக்கிய தொகுதிகளில் போட்டியிடுவதன் காரணமாக இது ஒரு பிரதான ஒரு விஷயமாக இருக்கு. குறிப்பா தேர்தல் நேரத்தில் பல்வேறு விதமான தாக்குதல்கள், குறிப்பாக பயங்கரவாத தாக்குதல்கள், அதே போல அச்சுறுத்தல்கள் இருப்பதன் காரணமாக ஸ்ரீநகர், அதே போல காஷ்மீருடைய பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர்ச்சியாக ராணுவத்தினர், அதே போல பஞ்சாப் போலீசார், காஷ்மீர் போலீசார், ஜம்மு போலீசார் என்று ஏகப்பட்ட காவல்துறை இங்கு குவிக்கப்பட்டு தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. நாம இருக்கக்கூடிய இடம் இது கிளாக் டவர்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி. இந்த பகுதியில தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் போலீசார் குறிப்பாக ராணுவத்துறையினர் பாதுகாப்பு பணியில தொடர்ச்சியாக ஈடுபட்டு வர்றாங்க. குறிப்பாக இன்று ராகுல் காந்தி இரண்டு பகுதிகளில் ரேலி மற்றும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார். தொடர்ச்சியாக பாஜக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய கட்சிகள் தொடர்ந்து பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. பெண்களுக்கு காங்கிரஸ் சார்பில் உரிமை தொகை என்ற அடிப்படையில் 3000 ரூபாயும், அதே போல
முக்கிய கட்சிகள் தங்களுடைய பிரச்சார வியூகத்தை வகுத்து அந்த அடிப்படையில் தங்களுக்கான வாக்குகளை பெறுவதற்காக மும்முரம் காட்டி வருகின்றனர். முக்கியமான தலைவர்களும் தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். இது சார்ந்த விரிவான கள விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன். அடுத்ததாக நம்மோடு நேரில் இணைந்திருக்கிறார் இலங்கையின் முன்னாள் எம்பி திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். அனுரகுமார திசநாயக்க இவர் இலங்கை அதிபராகிறார்.
வணக்கம்.
இன்னும் சற்று நேரத்தில் பதவியேற்க இருக்கிறார். அவருடைய இந்த பொறுப்பு என்பது இலங்கைக்கு நலம் பயக்குமா, தமிழர்களுக்கு நலம் பயக்குமா? இது ரெண்டும் முரணாக இருக்கக்கூடிய சூழல் அவருடைய காலத்திலும் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா, அல்லது அப்படி இருக்காத நிலை மாறும் நினைக்கிறீங்களா?
இப்பொழுது பதவியேற்றிருக்கக்கூடிய ஜனதா விமுக்தி பெரமுன என்று சொல்லக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் 1971ஆம் ஆண்டிலும் பிற்பாடு 1988ஆம் ஆண்டும் ரெண்டு புரட்சிக்காக புரட்சியை செய்ய முயற்சித்தவர்கள். அதனால் பல்லாயிரம் மக்கள் கொல்லப்பட்டவர்கள். அவர்கள் இப்பொழுது ஜனநாயக ரீதியாக வந்திருக்கிறார்கள். அதில் அனுரகுமார திசநாயக்கா இப்பொழுது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர்கள் ஒரு கம்யூனிச கொள்கையை அடிப்படையாக கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருந்தாலும் கூட ஒரு வங்குரோத்துத்தனமான இருக்கக்கூடிய ஒரு நாட்டை மேலே கொண்டு வருவதற்கான சர்வதேச ரீதியான ஒத்துழைப்புகளை இவர்கள் பெற்றுக்கொள்வார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டாவதாக, இவர் வந்தால் மாத்திரம் போதாது, அடுத்த ஒரு சில நாட்களில் பாராளுமன்றம் கலைக்கப்படும், புதிய பாராளுமன்றம் வர வேண்டும். பாராளுமன்றத்தில் அவரது கட்சியை சார்ந்தவர்கள் பெரும்பான்மை எடுத்துக்கொண்டால் மாத்திரம்தான் அவர்களது கொள்கைகளை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் எவ்வாறு அமையப் போகின்றது, அவர்களுக்கு அதில் பெரும்பான்மை கிட்டுமா என்பது என்னும் ஒரு கேள்வி. ஆனால் இவர்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை தொடர்பாக ஏனைய கட்சிகளைப் போல்தான் அவர்களும் எதுவும் எந்த விதமான சிந்தனை மற்ற ஒரு அமைப்பாக இருக்கிறதே தவிர தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு நிச்சயமாக இல்லை. மாறாக ஒரு சோசலிசம் உருவாகினால் எல்லோரும் சமத்துவமாக வாழ முடியும் என்ற எண்ண கருத்தை வெளிப்படுத்துகிறார்களே தவிர தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கிறார்கள், அவர்களது பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், நாட்டில் பாரியோர் யுத்தம் நடைபெற்றது என்ற விடயங்கள் எவ்வளவு தூரம் இவர்களாலும் கணக்கில் எடுக்கப்படும் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆகவே இவர்களூடாக தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு உடனடியாக வரும் என்று எதிர்பார்க்க முடியாது. மாறாக அடுத்த கட்டத்தை இவர்கள் தாண்ட வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் இருக்கிறது, அதில் பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டால்தான் அவர்கள் விரும்பின எதனையும் செய்ய முடியும் என்ற நிலவரம் இருப்பதாகத்தான் நான் கருதுகின்றேன்.
ஓகே, இப்போ தமிழர்களும் சேர்ந்து இலங்கையை ஒன்றாக இது உயர்த்தக்கூடிய பணிகளில் ஈடுபடுவோம் என்று அதிபராக அவர் ஆகிறார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியான பிறகு தன்னுடைய முதல் பதிவில் அவர் இட்டிருக்கிறார். அப்போ ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு தமிழர்களும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு அவர் மாறியிருக்கிறார் என்று பார்க்க முடியாது.
சேர்ந்து என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. தமிழர்களும் சேர்ந்து பணியாற்ற வேண்டுமாக இருந்தால் குறைந்தபட்சம் இப்பொழுது இருக்கக்கூடிய வருஷம் நடத்தப்பட்டு மாகாண